ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நம்முடைய தியான பகுதியாக 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 36, 37வது வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம். அந்த பகுதியிலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்திப்பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீரே தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். 37வது வசனத்தில் இப்படியாக பார்க்கிறோம். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணுவதை பார்க்கிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எலியா தேவனுடைய மனுஷனாய் இருந்த போதும் கூட, ஒரு வல்லமையிலும் சொல்லிலும் செயலிலும் வாக்கிலும் வல்லமையிலும் ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்த போதும் கூட, தேவனுக்கு முன்பாக கர்மேல் பர்வதத்தில் பாகாலுடைய தீர்க்கதரிசிகளோடு போராடி கர்த்தரே தெய்வம் என்று நிரூபிக்கும் வேளையிலே அங்கே ஒரு சவால் எலியாவுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. பாகால் தீர்க்கதரிசிகள் எலியா சொல்கிறார், நீங்கள் பலியிடுங்கள், உங்கள் பலிகளை வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து உங்கள் பலிகளை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் என்றால் உங்கள் தேவன் தேவன் என்று சொல்லலாம். ஆனால் அப்படி செய்யாத பட்சத்தில் நான் செலுத்தும் பலிகளை வானத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் அக்கினி அனுப்பி அதை ஏற்றுக்கொள்வார் என்றால் கர்த்தரே தெய்வம் என்று நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு பாடம் புகட்டக்கூடிய, அவர்களுக்கு யெகோவா தேவனுடைய உண்மையான தெய்வத்துவத்தை காட்டும்படியாக அங்கே ஒரு சவால் அவர்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறபடியினால் நாம் எல்லாவற்றையும் நம்மளால் செய்ய முடியும், எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லி விருப்பப்படாமல் தேவன் எதை செய்ய சொல்கிறாரோ, தேவனுடைய சித்தம் என்னவோ, தேவனுடைய திட்டம் என்னவோ, தேவனுடைய தீர்மானம் என்னவோ, தேவனுடைய வார்த்தை என்னவோ, தேவன் எதை செய்யும்படியாக நம்மளுக்கு கட்டளை கொடுக்கிறாரோ அதை நாம் செய்யும்போது அங்கே தேவன் நம்மளுடைய சொல்லிலும் செயலிலும் கிரியைகளிலும் மகிமைப்படுகிறவராயிருக்கிறார். அப்படி மகிமைப்படும் போது தேவன் நாம் எடுத்த எல்லா ஜெபங்களுக்கும் பதிலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவராயிருக்கிறார். பாருங்கள், அப்படிப்பட்ட நேரத்தில், அந்த சவால் மிகுந்த நேரத்திலே எலியா சொல்கிறான் பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாரிடமும், அவர்கள் எவ்வளவோ பிரயத்தனப்பட்டும் வானத்திலிருந்து அக்கினியை இறக்க முடியாமல் தோற்று போன போது அங்கு தேவ மனுஷனாகிய எலியா ஆபிரகாமின் தேவனாகிய கர்த்தரை, ஈசாக்கின் தேவனாகிய கர்த்தரை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கைகளை உயர்த்தி தேவனே என்று கூப்பிட்டு சொல்லும்போது அவர் ஒரு வார்த்தையை இங்கே சொல்கிறார். நான் இவைகளை எல்லாம் என் சொந்த விருப்பத்தின் பிரகாரம், சொந்த முயற்சிகளின் பிரகாரம், சொந்த சிந்தனைகளின் பிரகாரம், சொந்த செயல்பாட்டின் பிரகாரம், திட்டத்தின் பிரகாரமும் நான் இதை செய்யவில்லை. மாறாக என் தேவனே, நீர் கட்டளையிட்ட எல்லாவற்றையும், நீர் இந்த காரியங்கள் எல்லாம் செய்யும்படியாக எனக்கு கட்டளையிட்டீர். ஆகவே நான் இந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன். நான் இந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன். ஏனெனில் இந்த காரியங்களை செய்யும்படியாக நீர் எனக்கு கட்டளையிட்டீர் என்று சொல்லி அந்த இடத்துல தன்னை தாழ்மைப்படுத்தி தேவனுடைய வார்த்தைகளை முக்கியப்படுத்தி மேன்மைப்படுத்தி தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக அவன் வேண்டுதல் செய்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் ஆலயத்துக்கு வருகிறோம், ஆலயத்திலிருந்து போகிறோம், ஆலயத்தினுடைய பணிகளை செய்கிறோம், ஊழியக்காரர்களுக்கு உதவுகிறோம், ஊழியங்களிலே பங்கு பெறுகிறோம். இவை எல்லாமே நல்லதுதான். வேதத்தை வாசிக்கிறோம், ஜெப கூட்டங்களுக்கு செல்கிறோம், ஆலயத்தினுடைய பணிகள், ஆலயத்தினுடைய காரியங்கள், ஊழியக்காரர்களுக்கு தேவையான உதவி ஒத்தாசை, இவை அத்தனையும் செய்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில சுய சித்தம், சுய திட்டம், சுய சிந்தனை, சுய எண்ணங்கள், சுயமான காரியங்கள் என்கின்ற காரியங்கள் அநேக நம்மிடத்தில் உண்டு. சில நேரங்களில் இது தேவ சித்தம்தான் என்று நாம் அறியாமலே நம்முடைய சுய சித்தத்தை நிறைவேற்ற முயற்சிக்கும் போது அங்கே நம்மால் அந்த காரியங்களை செய்ய முடியாமல் போகிறது. ஆனால் இங்கே சொல்லப்பட்ட தேவ மனுஷனாகிய எலியா, தேவனுடைய மகாபெரிய தீர்க்கதரிசியாகிய எலியா தேவனை நோக்கி மன்றாடி கூப்பிடுகிறான். அந்த சவால் மிகுந்த நேரத்தில் தேவனை நோக்கி கெஞ்சி பிரார்த்தித்து அவருடைய மகிமையை சொல்லி, நீர் எங்களுடைய முற்பிதாக்களின் தேவன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், நீர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர். நான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற எந்த ஒரு காரியத்தையும் என்னுடைய சுய சித்தத்தின் பிரகாரமோ, சுய திட்டத்தின் பிரகாரமோ, சுய தீர்மானத்தின் பிரகாரமோ, சுய சிந்தனைகளின் பிரகாரமோ நான் செய்யவில்லை. மாறாக இவைகள் எல்லாவற்றையும் நான் இந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன். I have done everything, all these things as per your command என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்தில் I am your servant and I have done all these things at your command. I am your servant and I have done all these things at your command. உம்முடைய சித்தத்தின் பிரகாரம் இவைகளை எல்லாம் நான் செய்தேன். உம்முடைய வார்த்தைகளின் பிரகாரம் இவைகளை எல்லாம் செய்தேன். உம்முடைய கட்டளைகளின் பிரகாரம் இவைகளை எல்லாம் செய்தேன். ஆகவே என்னை நீர் கேட்டருளி வானத்திலிருந்து அக்கினியை அனுப்பி இந்த பலிகளை அங்கீகரித்து இந்த பாகாலினுடைய தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக கர்த்தரே தெய்வம் என்று நீர் நிரூபிக்கும் போது உம்மை விட்டு தூரம் போய், உம்மை விட்டு சோரம் போய், உம்மை விட்டு தூரம் போய் வாழ்ந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய இதயத்தை உம்மையை நோக்கி திருப்பும்படியாக இந்த மகத்துவமான அற்புதத்தை நீர் எனக்கு செய்ய வேண்டும். ஏனெனில் இந்த வார்த்தைகளை எல்லாம், இந்த காரியங்களை எல்லாம் நான் என்னுடைய சுய சிந்தனையின் பிரகாரம், சுய சித்தத்தின் பிரகாரம் செய்யவில்லை. மாறாக உம்முடைய கட்டளைகளின் பிரகாரமே, உம்முடைய விருப்பத்தின் பிரகாரமே, உம்முடைய திட்டத்தின் பிரகாரமே இவைகளெல்லாம் நான் செய்திருக்கிறபடினால நீர் என்னை கேட்டருளும், தேவரீர் என்னை கேட்டருளும், தேவரீர் என்னை கேட்டருளும் என்று சொல்லி எலியா தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். பாருங்கள், என்ன மகத்துவமான அற்புதத்தை தேவனாகிய கர்த்தர் செய்தார் என்று நாம் பார்க்கும்போது பாருங்கள், அந்த அந்த தேவனுடைய ஊழியக்காரனுடைய அந்த வாயின் வார்த்தைகளை கேட்ட தேவனாகிய கர்த்தர் 38வது வசனத்துல, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய கீழ்ப்படுத்தல், ஒரு மனிதன் தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தும் போது, ஒரு மனிதன் தேவனுடைய சித்தத்தை செய்யும் போது, ஒரு மனிதன் தேவனுடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் தீர்மானத்திற்கும் இணங்கி நடக்கும்போது தேவன் அவனை கொண்டு அற்புதங்களை செய்கிறார். அற்புதங்களை செய்ய அவர்கள் ஆண்டவருக்கு அசாத்தியமான மனிதர்கள் தேவையில்லை. வெகு சாதாரணமான மனிதர்கள், வெகு சாதாரணமான மனிதர்கள், இந்த உலகத்தில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், குப்பையாய் எண்ணப்பட்டவர்கள், புறக்கணித்து தள்ளப்பட்டவர்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து நடுங்கி அவருடைய கட்டளையின் பிரகாரமெல்லாம் செய்ய தங்கள் செவியையும் தங்கள் இருதயத்தையும் தங்கள் வாழ்க்கையும் கர்த்தருக்கு அர்ப்பணித்த அந்த மக்களை கொண்டு தேவனாகிய கர்த்தர் இன்றும் மகத்துவமான அற்புதங்களை செய்ய உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவிக்குரிய அபியாசங்கள் என்று சொல்லக்கூடிய ஆலயம் வருவது, பாடுவது, துதிப்பது, ஆராதிப்பது, ஊழியத்தில் பங்கு பெறுவது, ஊழியக்காரர்கள் உதவியாயிருப்பது, இந்த காரியங்கள் எல்லாம் நாம் செய்கிறோம், நல்லதுதான். இவைகள் எல்லாவற்றைக்கும் மேலாக தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய தீர்மானத்தையும் தேவன் நம்மை கொண்டு இந்த பூமியில எதை செய்ய விரும்புகிறாரோ அதை செய்யவும் நம்மை கடவுளுக்கு முன்பாக தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் மெய்யாகவே நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அன்றைக்கு எலியா தன்னை தாழ்த்திய போது அவனுடைய வேண்டுதலுக்கு பதில் கொடுத்து வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி அற்புதம் செய்த தேவனாகிய கர்த்தர், நீங்களும் நானும் தேவனுடைய சித்தம் செய்து தேவனுடைய திட்டத்தை தீர்மானத்தை செய்து அவரை நோக்கி கூப்பிட்டு பதில் தாரும் என்று விண்ணப்பம் பண்ணும்போது நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தையும் என்னுடைய விண்ணப்பத்தையும் நம்முடைய விண்ணப்பத்தையும் கேட்டு மகத்தான காரியங்களை, மகத்தான காரியங்களை நம்முடைய கரங்களை கொண்டு செய்ய ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். எலியாவின் தேவன் உங்களுடைய தேவன், எலியாவின் தேவன் என்னுடைய தேவன், எலியாவின் தேவன் நம்முடைய தேவன், எலியாவின் தேவன் நமக்கு பதில் கொடுக்கும் தேவன். அவர் அக்கினியிலே பதிலளித்து தம்முடைய மகிமையை விளங்க பண்ணக்கூடிய தேவன். அவர் நமக்கு ஆண்டவராகவும் அப்பா பிதா என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவீகாரத்தின் ஆவியையும் கொடுத்து நம்மை மகிமைப்படுத்தியிருக்க அப்படின்னால அந்த கிருபாசனத்தண்டை தைரியமாய் கிட்டி சேர்ந்து அப்பா பிதாவை என்று அழைக்கும் போது அவர் நமக்கு பதில் கொடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் சொல்லுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் நாம் தலைவணங்கி கீழ்ப்படிந்து அதை ஏற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் செய்யும்போது நிச்சயமாக தேவன் உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் பதில் கொடுக்கும் தெய்வமாக இருக்கிறார். கர்த்தர் தாமே அவருடைய சித்தத்தின் பிரகாரம் செய்ய உங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் உற்சாகப்படுத்துவாராக. ஒரு நல்ல கீழ்ப்படிதல் ஆவியை உங்களுக்கு கொடுத்து கர்த்தருடைய கட்டளையின் பிரகாரம் செய்ய உங்கள் இருதயத்தையும் மனதையும் செவியையும் சாய்க்க தேவனாய் கர்த்தர் உதவி செய்வாராக. தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார்.